சார், எத்தனை வருஷம் பண்ணிருக்கேன் சார். மாடிக்கு போக சொல்கிறாங்க. இந்த கொம்பு வச்சு எத்தனை வாட்டி சார் ஏறி ஏறி இறங்குறது? சர்வே இருக்காங்க சார். உட்காந்து உட்காந்து போக ரொம்ப
சரி, சரி சார். கண்டிப்பா, கண்டிப்பா.
சார், என்ன பார்த்து கொஞ்சம் செய்யுங்க சார். எத்தனையோ
பசலிக்கான வருவாய் தீர்வாயத்தின் மதிப்புக்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் திருவள்ளூர் அவர்களின் கடந்த 20/5/2025 முதல் 29/5/2025 8 நாட்கள் ஊத்துக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட 100 கிராமங்களில் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு சுமார் 750 மனுக்கள் பெறப்பட்டு அதற்கான பரிசீலிக்கப்பட்டு தீர்வு காணப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்போது இன்று கடைசி நாளான ரயத் என்று சொல்லப்படும் இந்த நாட்களில் தகுதி பெறும் பயனாளிகளுக்கு இன்று நமது மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் திருவள்ளூர் அவர்களால் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட வரவுள்ளது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய மாவட்ட வருவாய் அவர்களை வருக வருக என வரவேற்றோம். மற்றும் வருவாய் துறை அலுவலர்கள், பிற துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள்கள், அரசு தலைவர்கள் மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவரையும் இந்நிகழ்வின் வருக வருக என வரவேற்று இந்த விழாவிற்கு தலைமையேற்கும்படி மாவட்ட வருவாய் அலுவலர் திருவள்ளூர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஒரு வருடத்துக்கு நிதி ஆண்டு, கல்வி ஆண்டு, பசலி ஆண்டு என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பசலி ஆண்டு என்பது வருவாய் நில உடைமைதாரர்கள் தங்களுடைய கணக்குகளை, தங்களுடைய நிலப்பரப்புகளை சரி செய்து கொள்ளவும், அதற்கான வரிகளை அந்த வட்டத்தில் செலுத்தவும் 591ஆம் ஆண்டு முகலாய அரசர் அக்பர் காலத்தில் துவங்கப்பட்டிருக்கிறது. அது முதற்கொண்டு இந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டு வருவாய்த்துறை மூலமாய் சிறப்பாய் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்விலே நமது வட்டத்திலே சிறப்பாய் கணக்குகள், நில உடைமைகள், பெயர் மாற்றங்கள், நலத்திட்டங்கள் என அனைத்தும் சிறப்பாய் நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களாய் நடைபெற்று எங்களது மாவட்ட வருவாய் அலுவலர் ஐயா அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஏறக்குறைய ஒரு வார காலமாக மிக சிறப்பாக இந்த ஊத்துக்கோட்டை வட்டத்தில் நடைபெற்ற ஜமாபந்தி என்று சொல்லக்கூடிய வருவாய் தீர்வாயத்தின் நிறைவு நாளான இன்று குடிமக்கள் அதாவது விவசாய குடிகளுடைய கலந்தாய்வு கூட்டம் மாதிரி ஒரு கூட்டம் நடைபெறும். ரைத்து கூட்டம் சொல்லுவோம். பட் பெரும்பாலும் மக்கள் இங்கே எல்லாமே பயனாளிகள் தான் இருக்கீங்க. ஸோ இந்த ஏறக்குறைய இந்த கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்ற இந்த வருவாய் தீர்வாயத்தில் எவ்வளோ மனுக்கள் பெறப்பட்டதுன்னு அப்ராக்சிமேட்டாக தாசில்தார் சொன்னாருங்க. ஏறக்குறைய 800 பெட்டிஷன்ஸ் நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். அந்த மனுக்களில் அதிகபட்சமாக வந்து 500க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து பட்டா தொடர்பான மனுக்கள் தான். அதாவது பட்டா மாறுதல், வீட்டுமனை பட்டா, அப்புறம் பட்டா அப்பீல் தொடர்பான மனுக்கள் தான் அதிகமான மனுக்கள் பெறப்பட்டிருக்கு. பெரும்பான்மையான மனுக்களை நம்ம வந்து அன்றைக்கே தீர்வு செஞ்சிட்டோம். அதில் வந்து ஏறக்குறைய இன்றைக்கி ஒரு 300க்கும் மேற்பட்ட மனுக்கள் தீர்வு செய்யப்பட்டு இன்றைக்கு வீட்டுமனை பட்டாக்கள் உள்ளிட்ட உத்தரவெல்லாம் கொடுக்குறோம். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து மனுக்களுமே அதிகபட்சம் ஒரு 2 வார காலத்திற்குள்ளாக தீர்வு செய்யப்பட்டு அனைத்து மனுதாரர்களுக்கும் உடனே வந்து உத்தரவு அனுப்பப்பட வேண்டும் என்று நான் வட்டாட்சியருக்கு அறிவுறுத்திருக்கேன். இந்த கூட்டத்தை வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த வட்டாட்சியர், ஊத்துக்கோட்டையினுடைய வட்டாட்சியர் மற்றும் இந்த ஊத்துக்கோட்டையினுடைய சமூக பாதுகாப்புத்தினுடைய வட்டாட்சியர் மற்றும் இந்த கலந்து கொண்டுள்ள அனைத்து வருவாய் ஆய்வாளர்கள், டிஎஓ கிராம நிர்வாக அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் பொதுமக்கள், பயனாளிகள், பத்திரிகை நண்பர்கள், இங்கு கலந்து கொண்டுள்ள உள்ளாட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகள், நம்முடைய ஊத்துக்கோட்டையினுடைய உள்ளாட்சியினுடைய நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நம்ம கடந்த காலங்களில் வந்து இது மாதிரியான கூட்டங்கள் நடக்கும் பொழுது விவசாயிகள் வந்து அவங்களுடைய சார்பான இந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய குறைகளை வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம இங்கே வந்து அதுக்கான தீர்வுகளை வந்து நம்ம இது பண்ணுவோம். அது மாதிரி ஒரு சில கோரிக்கைகள் இங்கே வந்து நம்மளுடைய மனு வாங்கும் பொழுது சில விவசாயிகள் சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 ஏரிகள் வந்து நம்மளுடைய அந்த வண்டல் எடுக்கக்கூடிய திட்டத்தில் வந்து அந்த ஏரிகள் சேர்க்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செத்தேரி, அப்புறம் எந்த ஏரி, ஒரு 2 ஏரி கேட்டிருந்தாங்க. அந்த ஏரியும் நம்ம இப்போ ஆன்லைன் இணையதளம் மூலமாக நம்ம வந்து விவசாயிகள் வந்து வண்டல் எடுக்கக்கூடிய திட்டம் நம்ம வந்து முதலமைச்சர் தலைமை அறிவித்தல் நடைபெற்றிருக்கு. அந்த திட்டத்தின் கீழே அந்த 2 ஏரியை நம்ம கொண்டு வர போகிறோம். மாவட்ட ஆட்சியர் மூலமாக நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது விவசாயிகள் சார்ந்த, விவசாயம் சார்ந்த, குடிமக்கள் சார்ந்த கோரிக்கைகள் இருந்ததுன்னா நீங்கள் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரலாம். அதற்கான வாய்ப்பு நாங்கள் கொடுக்குறோம். யாரையும் குறை சொல்லாமல் மக்களுடைய கோரிக்கை இல்லை பொதுவான கோரிக்கையாக இருந்தால் நீங்கள் இங்கே சொல்லலாம். அந்த கோரிக்கையை நாங்கள் இங்கே இது பண்ணிக்கிட்டு நாங்கள் உடனடியாக அதற்கான தீர்வை நாங்கள் இது பண்ணுறோம், செய்கிறது நடவடிக்கை எடுக்கிறோம். யாருக்காவது காமனான கோரிக்கை இருந்ததுன்னா சொல்லலாங்க.
சொல்கிறீங்களா ஐயா?
1434ஆம் பயிராண்டு, அதாவது வருவாய் தீர்வாயத்தினுடைய பயிராண்டு கணக்குகளை முடிப்பதற்கு வருகை தந்துள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இல்லை ஐயா, கொஞ்சம் சுருக்கமாக.
இப்பொழுது இந்த குடிமக்கள் விவசாய சம்பந்தப்பட்ட மனுக்கள் தான் பெறப்படுவது அந்த காலத்தில் இருந்திருந்து தற்போது பிற மனுக்களும் பெறப்பட வேண்டிய என்ற சூழ்நிலையில் நான் ஊத்துக்கோட்டையில் பேரூராட்சியில் வணிக வளாகங்களுக்கு தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்று கிட்டத்தட்ட 2018ஆம் ஆண்டிலிருந்து நான் கோரிக்கை கொடுத்துள்ளேன். அது இன்று நாள் வரை நிறைவேறவில்லை. அதற்கு அடுத்தது நான் பல வருவாய் தீர்வாயத்திற்கு வந்திருக்கின்றேன். ஆனால் இவ்வளவு பட்டாக்கள் கொடுக்கின்ற அளவுக்கு இந்த வருவாய் தீர்வாயம் வந்தது நமது மாவட்ட வருவாய் அலுவலருக்கு தனிப்பட்ட முறையில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் மீண்டும் நகர்ப்புற ஊத்துக்கோட்டை பேரூராட்சி நகர்ப்புறத்தில் அதிக ஏழைகள் வாழ்கின்றனர். இவர்கள் குடிமனைகள் இல்லாதுள்ளது. அதற்காக நமது மாவட்ட வருவாய் அலுவலர் அதற்காக பிரத்யேகமாக ஒரு கூட்டத்தை கூட்டி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரிங்க, நன்றிங்க. இது தொடர்பாக நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம். பண்ணுறாங்களா? இப்போது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு கொடுத்துருக்கோங்க. அந்த காலக்கெடுக்குள்ளே அனைத்து வணிக வளாகங்களும் தமிழிலே வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலம், தமிழில் வந்து ஒன்று ஒன்றுக்கும் சைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன்படி வந்து பண்ணணுன்றது சீக்கிரமாக நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோங்க, பண்ணிடுவோம். இரண்டாவது, அது பட்டா கொடுத்ததுக்கான அனைத்து இதுவுமே வந்து வட்டாட்சியர் இங்கே இருக்கக்கூடிய எங்கள் வருவாய்த்துறை ஊழியர்கள் தான் செய்கிறோம். நான் ஒன்றும் பெருசாக பண்ணிடலைங்க. அது கொஞ்சம் விரைவாக செஞ்சுருங்க. ஓகேங்க. வேறு ஏதாவது பொதுவான கோரிக்கை, விவசாயம் சார்ந்த கோரிக்கையாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குங்க.
எங்கள் மேல்மணிப்பட்டு கிராமம் ஏனம்பாக்கம் பஞ்சாயத்து. அது ஆரணி ஆற்றில் வந்து போன ஒரு ஆண்டு காலமாக தடுப்பு அணை கட்டப்பட்டு வேலையெல்லாம் நடந்தது. அந்த விவசாயிகளுக்கு நல்ல நீரோட்டமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த அணை வந்து கட்டுறேன்னு சொல்லிட்டு பிடபிள்யூ சார்பாக அது எந்த நடவடிக்கை இல்லை. ஒரு ஆண்டு காலமாகிடுச்சு. பக்கத்தில் உள்ள பட்டாலேண்டெல்லாம் அங்கே ஆற்று ஓரத்துலேயே இருக்குது கரையோரமாக. அது ஐயா மூலமாக நீங்கள் வந்து
அணை தடுப்பணை கட்டுற பணி ஆரம்பிச்சுட்டாங்களா? இல்லை
ஆரம்பித்து என்ன ரீசன் தெரியல.
போயிட்டு இருக்குங்க, பட் விரைவாக பண்ணணும்னு சொல்கிறீங்க.
இல்லை, அங்கங்கே விட்டுட்டு போயிட்டாங்க.
யார் அந்த ஏரியா விஓ யாராவது இருக்கீங்களா? தெரியுமா? அதை பற்றி
மேல்மணியப்பட்டு
ஏதாவது ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டாங்களா? என்ன ஸ்டேஜுங்க தெரியுமா? தடுப்பணை
ஆரணி ஆறு ஐயா, அது ஆரணி ஆறு.
இல்லை, புரியுதுங்கய்யா. இல்லை, என்ன ஸ்டேஜ் தெரியுங்களா? ஏதாவது WRD இருக்கிறதுங்க? WRD யாரும் இல்லையா? சரிங்க, நான் இது பண்ணுறேன், நான் குறித்து வச்சுக்கிறேன், நான் இது பண்ணுறேன்.
நேரடி பரிந்துரை பண்ணுங்க ஐயா.
தனிப்பட்ட கோரிக்கை வேணாங்க, அது மனுவாக கொடுங்க. உட்காருங்க, உட்காருங்க. பொதுவான கோரிக்கை இருந்தால் மட்டும் சொல்லணும்.
இது நலத்திட்டங்களை நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் திருக்கரங்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. அனைவரும் வரிசையாக பேர் சொல்வர்கள் மட்டும் வந்து வாங்கி செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இலவச வீட்டு செல்வம் தொடர்ந்து கார்த்திக் பக்தவச்சலம், அப்பா பேர் பக்தவச்சலம். ராஜா கோவிந்தராஜன் கோவிந்தன்.
இங்கே இங்கே இங்கே.
பொம்மி முடிஞ்சிச்சா? பிரகாஷ், பிரகாஷ் ராஜேந்திரன்.
பொம்மி கரெக்ட் தான் சார். சார் திரும்புங்க, திரும்பி நில்லுங்க சார். இங்க பாருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
சக்கரபாணி பலராமன் மடவிளாகம். நாகேஸ்வரி சரவணன், நாகேஸ்வரி சரவணன். துளசி சிட்டிபாபு, அவரை துளசி சிட்டிபாபு,
மா இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம்.
துளசி சிட்டிபாபு. ராஜி பாலா, ராஜி பாலா,
மாமா மா இருமா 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 இருமா. மா இப்படி திரும்பி நில்லுமா, இப்படி திரும்பி நில்லுமா. இங்க பாருமா, இங்க பாருமா.
ராஜி பாலா. அவரை தொடர்ந்து துரை சீனிவாசன், துரை சீனிவாசன். பச்சையம்மாள் சிறுடை. சுரேஷ் மனைவி தேவி சிறுடை. முனுசாமி மனைவி மஞ்சுளா தொட்டாரெட்டி குப்பம், தொட்டாரெட்டி குப்பம். ராணி கணவர் பெயர் சாரங்கன் தொட்டாரெட்டி குப்பம். வெங்கடேசன் மனைவி செல்லம்மாள் தொட்டாரெட்டி குப்பம். ரவி மனைவி சித்ரா, ரவி மனைவி சித்ரா தொட்டாரெட்டி குப்பம். செந்தில் மனைவி சுமதி தொட்டாரெட்டி குப்பம். முத்தன் சன்னா அப்பா பேர் லட்சுமணன்.
சண்முகம் அப்பா பேர் கணேசன், மெய்யூர். மெய்யூர் கிராமம் சண்முகம். சுரேஷ் அப்பா பேர் மாசிலாமணி, மெய்யூர். கிருஷ்ணன் அப்பா பேர் மாரிமுத்து, மெய்யூர். மௌலி அப்பா பேர் மெய்யூர். கோவிந்தம் மகன் முரளி, பேரண்டூர். சூழமேனி கோதண்டம் மகன்கள் பாபாஜ், ருக்மாங்கன், பிரதாப், வசந்த். எல்லாரும் உட்காருங்க. கருமனூர் கிராமம் துரைக்கண்ணு மகன் ஆனந்த். ஜனகாலனி கிராமம் ஏழுமலை ரெட்டி மகன் சஞ்சீவ் காந்தி. தாமரைக்குப்பம் கிராமம் வீரையா மகன் நாகராஜன். கிருஷ்ணாபுரம் கண்டிகை கோவிந்தராஜன் மகன் தமிழரசு. ராமசாமி ரெட்டி மகன் பாபு. கன்னிகைப்பேட் ஸ்டாலின். கன்னிகைப்பேட் கிராமம் மோகன் மகன் வெங்கடேசன். பூச்சி அத்திப்பட்டு முனுசாமி மகன் கோபி. பூச்சி அத்திப்பட்டு. பாங்கல்மேடு அப்துல் ஜலீல் மனைவி அசீனா. பாங்கல்மேடு கிராமம் ராஜா மகன் சுப்பிரமணிய ராஜா. அரியப்பாக்கம் சின்னசாமி மகன் ராஜேந்திரன். ஜனார்த்தனன் கூனிப்பாளையம் ஜனார்த்தன் மகன் சுதீப். கிருஷ்ணாபுரம் கண்டிகை வாசு மனைவி செல்வி. கூனிப்பாளையம் நாராயணராஜா மகன் ராகவன்.
கூலிப்பாளையம் சங்கப்ப நாயக்கர் வகையாரா கங்காதரன் மனைவி வைதேகி. கங்காதரன் மனைவி வைதேகி.
வைதேகி வாங்க.
நாராயணன் மகன் குமார்.
வைதேகி இப்படி பாரு, இப்படி பாரு, இந்த பக்கம் திரும்பு.
நாராயணன் மகன் குமார்.
குமார், குமார், குமார் மாமா, இப்படி பாரியா.
செல்வன் மகன் மணியன். பெருமாள் மனைவி மாரி.
மணியன், மணியன், மணியன். இங்க பாருங்க, மணியன் இப்படி பாருங்க. இந்த பக்கம் பாருங்க. மணியன் அப்படி பாருங்க.
ஜெயராமன் மனைவி கன்னியம்மாள். தாமரைக்குப்பம் செல்லன் மனைவி ராணி. செல்லன் மனைவி ராணி. கிருஷ்ணன் மனைவி பைரியம்மாள். ஜெயராமன் மனைவி நாகம்மாள், தாமரைக்குப்பம். நிகழ்வு நிறைவு. அனைவரும் தயவுசெய்து அமர்ந்திருந்து உங்களுடைய வருவாய் ஆய்வாளரிடம் பட்டாக்களை பெற்றுக் கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வு இனிதே நிறைவு பெற நன்றி கூறும்படி நம்முடைய வட்டாட்சியர் சமூக நலத்துறை அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கம்மா, ஃபங்க்ஷன்
அலுவலராக, ஜமாபந்தி ஆபீசராக திருவள்ளூர் மாவட்டத்துடைய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுடைய தலைமையில் 20/5/2025 இன்று வரை சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த வட்டத்தில் அதிகப்படியான பட்டாக்களை உடனுக்குடன் முடிவு செய்து வழங்குமாறு மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் அறிவுறுத்திய கிராம நிர்வாக அலுவலர்கள் உட்பட அனைத்து வருவாய் அலுவலர்களும் சிரத்தையோடு பட்டா மாறுதல் உட்பட அதிகப்படியான நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு வருடத்திற்குரிய ஒரு கணக்குகளை ஒரு கம்பெனி, ஒரு அரசாங்கமாக இருக்கட்டும், ஆடிட் பண்ணுவாங்க. ஒரு வருடத்தில் மொத்த வரவு எவ்வளோ, செலவு எவ்வளோன்னு ஆடிட் பண்ணி கடைசியாக மார்ச் 31 பேங்க்கில் கூட பார்த்தீங்கன்னா மார்ச் 31 கணக்கு க்ளோஸ் பண்ணுவாங்க.
1ஆம் தேதியிலிருந்து புதிய வரவு செலவு ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் வருவாய்த்துறையில் இருக்கிற அனைத்து கிட்டத்தட்ட 21 கணக்குகள் இருக்கிறது. பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு போன்ற கணக்குகளை ஆய்வு செய்து வருவாய் மக்களிடமிருந்து நிலவரி மூலமாக எவ்வளவு வருவாய் வந்தது, அடுத்த வருடத்திற்கு எவ்வளவு நிலவரி வசூலிக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஜமாபந்தி. கிட்டத்தட்ட